அதை கொடூரமான அந்த குளுர்ல நான்கு டிகிரி குளிரில் ஒரு இரவு முழுவதும் அமர்ந்து அடுத்த நாள் காலையிலிருந்து ஒரு வித்தியாசமான மனிதன் மோகன் தாஸ் தரமச்சந்திர காந்தி மகாத்மா காந்தியாக பாடுறாங்க ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது நைன்டி த்ரீ லைஃப் யாருக்காவது வேலை பார்க்கணும் பணம் சம்பாதிக்கணும் ஒரு குஜராத் ட்ரேடருக்கு போய் வேலை பார்க்கணும் சவுத் ஆப்ரிக்காவில இங்கிலாந்துல படிக்கணும் இதுதான் மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கையாக ஒரு விஷயம் அவர் மாற்றிடுச்சு ஆனா சவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பிறந்ததிலிருந்து ஒரு வேள்வியை காட்டிக்கிட்டே வந்தாங்க பிறந்தது பன்னிரெண்டு வயசுல அப்படின்னு சொன்னாங்க பதினான்கு வயசுல சொன்னாங்க பூநூலை கலப்பியாங்க தான் போட்டிருந்த பூநூலை கலப்பினார் எதற்கு கலப்பினாருன்னா நான் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் எதிர்க்க போறேன் அங்க நடக்கக்கூடிய நாடகத்தில் அந்த காலத்துல மேற்கட்டு மக்கள் தான் பார்க்க வேண்டும் என்பதை உடைத்து எல்லாரும் வந்து நாடகம் பார்க்கணும் இது வீர சவர்கருடைய ஆரம்ப கால வாழ்க்கை உடைச்சாரு சமபந்தி போஜனம் எல்லோரும் வந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும் நினைச்சாரு ஏன் அப்படி இருந்தும் கூட சாப்பிட மாற்றாங்கிறதுக்காக அவரே ஒரு உணவு கூடத்தை ஆரம்பிச்சார் அந்த உணவு கூடத்துல இரண்டு முதலாளிகளை இவரே உருவாக்கினார் ஒரு பிராமின் முதலாளியை உருவாக்குனாரு ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து இன்னொரு முதலாளியை ஆரம்பித்து இருவருக்கும் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ஷேர் கொடுத்து அந்த ஹோட்டல் நடத்தினார் இதெல்லாம் எப்ப நடத்தினாங்க அவருடைய காலகட்டத்தை பாருங்க சுதந்திரத்திற்கு முன்பு இன்னைக்கு நம்முடைய தமிழ் மண்ணில் சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு சிறு வயதில் நடத்தி காட்டிய ஒரு மனு சிவாஜி ஸ்காலர்ஷிப் கிடைச்சவர்கள் பாலகந்தாதனுக்கு அனுப்பி வைக்கலாம் டெம்பிள் போகணும் படிக்கணும் லாயராக வரணும் அத பின்பு நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா இங்கிலாந்து நீங்க போனீங்கன்னா அது எத்தனையோ மனிதர்களை கிளர்ச்சிவாதிகளாக மாற்றி இருக்கிறது அந்த மண்ணுக்கு ஒரு தன்மைகள் அது நீங்க போய் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும் எதற்காக இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரை இத்தனை பேருக்கு ஒரு புரட்சியாளராக கிளர்ச்சியாளராக மாட்டியிருக்கிறது இந்தியா ஹவுஸ் எதற்கு அவ்வளவுக்குள்ளி ஆக உருவானவர் கண்மூடி எதிர்த்தா அவங்க அந்த ஈஸி ரோட் எடுக்கிறதுக்கு தயாராகவே இல்லை எதற்காக அதை எல்லாம் செஞ்சான் இந்த புத்தகத்தில் நீங்க படிக்கிற எதற்காக இவர்கள் மாறினார்கள் எதற்காக இங்கிலாந்து அவங்களை மாறிச்சு இந்தியாவுக்கு என்ன பண்ணாங்க இவருடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு அதெல்லாம் தாண்டி சொன்னாங்க தப்பில்லை அவருக்கு பாருங்க ஐம்பது ஆண்டு காலம் சிறை டபுள் லைஃப் இன்ட்ரெஸ்ட் இரண்டு விஷயத்திற்காக நாசிக்னுடைய கலெக்டர் கொண்டாங்க அதற்கு வெப்பன் சப்ளை இது பண்ணாரு அதற்கான ஐடியாலஜிக்கல் இன்ஃபுளுக்கள் இருக்காரு செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஒன் ஏ இங்கிலாந்து அரசுக்கு எதிராக குறிப்பாக இங்கிலாண்டனுடைய ராஜாவுக்கு எதிராக பிளர்ச்சி ஏற்படுத்தினாங்க இரண்டு விஷயத்தை மையமாக வைத்து ட்ரையல் பண்ணி அவருக்கு ஐம்பது ஆண்டு காலம் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்க வைசி அந்த மாதிரி சிறைச்சாலை எல்லாருக்கும் ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகள் நமக்குள்ள சந்தை போட்டுக்கிறோம் ஐடியாலஜிக்கல் பைப்பு அதனால ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மற்றொரு கட்சி எப்படி திட்டுவாங்கன்னா நீ வீரசவர்த்தர் பரம்பரை நீ வந்து மன்னிப்பு கேட்ட பரம்பரையா இல்ல நீ வீரசவர்த்தர் பரம்பரைமா அந்த கட்சியினுடைய நண்பர்கள் இன்னொரு கட்சி எப்படி சொல்லுவாங்கன்னா நீ பக்கம் இருபத்தொன்னு பரம்பரை தான் இது சமூக வலைதளத்திலே பேசுவதற்கோ சமூக வலைதளத்துல திட்டிக் அது சரியா இருக்கு நீ வீரசர் பரம்பரைன்னு சொல்லுங்க ஆனா இது போன்ற புத்தகங்கள் வரும்பொழுது அந்த ஷிஃப்ட் பண்ணி ஒரு இன்டெலக்சுவல் கொண்டு வருது எல்லாருமே சமூக வலைதளத்தில் அவங்க திட்டுறாங்க அப்படிங்கறதுக்காக இந்த கட்சியை சார்ந்தவர்களை திட்டிட்டு போயிருவாங்க தாண்டி ஒரு இன்டலெக்சுவல் இன்டர்நெட் அந்த மாநில செல்லாறு சிறைக்கு நீங்க போனீங்கன்னா அந்த சிறையினுடைய கடைசி பகுதியில நான்காவது மாடியில கடைசி ரூம்ல வீரசவர்களுடைய ரூம் இருக்கும் நீங்க பாத்துருக்கு சில பேர் அந்த டூரிஸ்ட் போனோம் போய் பார்த்துருக்கீங்க அந்த ரூம்களுடைய அந்த ரூமுடைய தன்மையை நீங்க பார்த்துருக்கீங்க அந்த ரூம் எப்படி இருக்கும் நீங்க பார்த்துருக்கீங்க அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்துல இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் எந்த சிந்தனை உங்களுக்கு இருந்தாலும் அந்தமான் சிலைக்கு போகும் பொழுது ஒரு முறை நீங்க அங்க போய் செல்ல போய் பார்க்கணும் ஒரு ஓப்பன் இந்தியாவிற்காக பாடுபட்ட ஒரு பொலிட்டிகல் பார்ட்டிக்காக நாடு நன்றாக இருக்க வேண்டும் அதற்கு ஒரு ஐடியாலஜிக்கல் இம்பிரிண்ட் வேண்டும் என்று அதனால் எந்த நேரத்தில் வேண்டுகோள் எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க யாராக இருந்தாலும் எந்த பொலிட்டிக்கல் தாட்டு இருந்தாலும் ஒரு வீர சவர்கர் அவர்களை அணுக வேண்டும் என்பது இந்த எண்ணத்தில் நாம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டும் ஏன்னா நம்ம வந்து ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கக்கூடிய கூட்டத்துக்கிட்ட பேசணும் ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கவங்களுக்கு கிட்ட இந்த புக்கை கொண்டு போனோம் அப்படிங்கிறத தாண்டி போய் பார்க்கணும் அந்தமான் சிலையில எவ்வளவு கொடூரமான தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது அந்த தண்டனை எப்படி எல்லாம் அவர் அனுபவிச்சாரு குளிப்பது கூட காலையிலே நிர்வாணமாக எல்லோரும் எல்லோருக்கும் முன்னாடி குடிக்கிறது இந்த மனுஷன் படிச்சது எங்க இந்த மனுஷன் வாழ்ந்தது என்ன இந்த மனுஷனுடைய சிந்தனை என்ன

அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த ஸ்டாண்டிங் ஸ்டாக் பனிஷ்மெண்ட் என்பது பத்து மணி நேரம் தினமும் தொங்கணும் இயற்கை உபதை செல்வதற்கு கூட உங்களால் முடியாது பத்து மணி நேரம் ஏன்னா உங்களுடைய சோழ சோலை பண்ண அடிப்படையிலே உங்களுடைய ஆன்மாவை கொண்டுட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை எல்லாம் கொன்று விடுவோம் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா அந்த மாதிரி சிறைச்சா செல்லாம் வெரி வெரி சயின்னு ஒரு இங்கிலீஷ் பிலாசபர் தான் ஒரு சிறைச்சாலை எப்படி கட்ட வேண்டும் ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்காரு அதைதான் பாதி சிறைச்சாலைகள் உலகம் முழுவதுமே டிசைன் எப்படி எப்படி சிதைக்கணும் உங்களுக்கே உங்கள் மேல் கோபத்தை எப்படி தூங்கணும் அதுல பதினோரு ஆண்டுகள் யோசிப்பார் லெவன் இயர்ஸ் நம்ம சிம்பிளா ஒரே வார்த்தையில கடந்த போய் சகோதரர் விக்ரம் சம்பத் அவர்கள் அவருடைய புத்தகத்தை வெளியிடும் பொழுது வீர சவரத் அவர் புத்தகத்தை வெளியிட சொல்லி சொல்லியிருக்காங்க ஸ்டேஜ்ல வெளியிட்டாச்சு எல்லாரும் பேசியாச்சு அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பு நானும் விக்ரம் சம்பத் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் பத்திரிகை என்பது கேட்ட முதல் கேள்வி என்ன எது மன்னிப்பு கேட்டார்கள் சொல்லிட்டு பாங்க இவ்வளவு பேசி அபினோ பாரத்தை பத்தி பேசி அவருடைய எசென்சியல்ஸ் ஆஃப் இந்துத்துவ தத்துவத்தை பற்றி பேசி அவருடைய வாழ்க்கை முறை எல்லாம் பேசி எப்படி வாழ்ந்தார் என்பதை பேசி அந்தமான் சிறைச்சாலையினுடைய கொடூரத்தை பேசி எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் ஒரே ஒரு லைன் அவங்க கேட்ட கேள்வி நண்பர் ஒருவர் முதல் கேள்வி என்ன இந்த மன்னிப்பு கேட்டாங்களா தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேசுறாங்க அதெல்லாம் பதில் சொன்னதுக்கு அப்புறம் இல்ல இந்த மகாத்மா காந்தியினுடைய கொலை ஏதோ சம்பந்தம் சொன்னாங்க பேசுறாங்க இன்னைக்கு தமிழகத்துல விநாயக் தாமோதர் சவர்காவே இந்த இரண்டு வார்த்தைக்குள்ள கொண்டு அடைக்கி பார்க்கணும் அவர் இவர் இன்ஸ்பயர் பண்ணாரு இவர்தான் தூண்டி விட்டாரு மகாத்மா காந்தியினுடைய கொலை நடந்தது இவரை கைது பண்ணாங்க கொஞ்சம் நாள் உள்ள வச்சிருந்தாங்க அதன் பிறகு விடுதலையானா அப்பனா இவரோ தப்பான ஒரு மனுஷனாக ட்ரையல் என்ன நமக்கு தெரியாது ட்ரையல் என்ன நடந்துச்சு தெரியாது எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் தெரியாது இவருக்கும் நாதுராம்கோட்சிவருக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் எல்லாம் விக்ரம் சம்பத் அவர்கள் மூன்று சாப்டர்ல எழுதியிருக்காங்க என்ன எக்ஸாக்டா நடந்துச்சு கருத்து பணி மாற்றம் என்ன என்ன சம்பந்தம் அதெல்லாம் ஒரே லைன்ல நம்ம இல்ல இவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா இவர் வந்து ரொம்ப குறைவான ஒரு மனிதர் நம்முடைய கோலாகல சீனிவாசன் சொன்னது போல எல்லாரும் பயன்படுத்தாதவங்க யாரும் கிடையாது ஏன்னா ஜெயில உங்களுக்கு இரண்டு சாய்ஸ் இருக்கிறது உங்களுடைய லார்ஜர் விஷயத்துக்கு நீங்க சண்டை போட போறீங்களா இல்ல சிறையில் இருந்து சாக போறீங்க இவர் சிறையில் இருந்து சாக விரும்பவில்லை வந்து இவருடைய கனவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார் அதன் பிறகு ரத்னகிரி சிறைச்சாலை மகாத்மா காந்தி அவர்களை சந்தித்தது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை சந்தித்தது எவ்வளவு சரித்திரங்க கண் முன்னாடி அவ்வளவு சரித்திரங்க இருக்கு அதை அருமை சகோதரர் சூர்யா அவர்கள் அந்த புத்தகத்தில் அந்த நான் சரித்திரத்தை நிறுத்தியிருக்காரி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு ரெயின்போ வாழ்க்கையை அவ்வளவு வண்ணங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையை அதையெல்லாம் ஒரு புத்தகத்துல கொண்டு வந்து நம் முன்னால் நிறுத்துவது சாதாரண ஒரு வேலை இல்லை சகோதரர் அன்பு தம்பி சூரியா அவர்கள் மிக அற்புதமான பண்ணலாம் மிக அற்புதமாக பண்ணிடலாம் சாதாரண ஒரு ஆத்தன்டிக்கான ஆத்தன்டிக்கான ஒரு புத்தகம் அதனால எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஐயா விநாயக் தாமோதர் சவர்கர் வீர சவர்கர் அவருடைய சித்தாந்தம் வந்துங்க அவர் பிறக்கும் சித்தாந்தம் ஆரம்பிக்கல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றுல சித்தாந்தம் ஆரம்பிக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அவர் மரணத்தை தழுவிய பொழுது சித்தாந்தம் முடிந்து விடவில்லை ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவரோ எந்த ஒரு சித்தாந்தவாதிக்கோ இல்லாத ஒரு பாதையை அவர் தீர்மானிச்சார் எப்படி சாகணும் அப்படின்னு இருபத்தி ஆறு நாட்கள் எந்த உணவையும் உண்ணமாட்டேன் என்று எண்பத்தி இரண்டாம் வகவையில அவர் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து இருபத்தி ஆறு நாட்கள் உணவு உண்ணாமல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் தேதி மரணிக்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வைராக்கியமான ஒரு ஆனால் இவருடைய சித்தாந்தம் வந்து இதோட நிக்கலீங்க சித்தாந்தம் என்ன பெருசு அதனாலதான் சிவாஜி அவர்களை தோற்கடிக்கும் பொழுது அப்படி இருந்த பிரிட்டிஷ் மாகாண கவர்னர் சொன்னாரு நம்ம முகலாயர்களை தோற்கடி சொல்ல வரலீங்க வீர சிவாஜியை தோற்கடி சொல்ல வரலீங்க வீர சிவாஜி என்கின்ற மனிதனை தோற்கடித்து உள்ள வந்து உட்கார கொடுங்க முன்னூறு ஆண்டு வீர சிவாஜி அவருடைய கனவு எனக்கு இன்னொரு பெரிய போகி வீரசவர்கள் எனக்கு இந்த வார்த்தை இந்த மன்னரத்தில் நான் பயன்படுத்தக்கூடாது புண்ணியமான மன்னர் இருந்தும் நான் சொல்லுகின்றேன் ஏன்னா சில பேருக்கு இன்னும் ஒரு க்ளோஸ்ட் மைண்டர்ல பாக்குறாங்க அவர் சிப்பாவன் பிராமியனாக இருந்த ஒரே காரணத்திற்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரா தமிழகத்தில் அப்படிங்கிற கேள்வியும் அவர்கள் அவர் கூடுதல் அந்த நண்பர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதற்காக நிராகரிக்கப்பட்டாரா அதற்காக சரித்திரத்தை திருப்பி பேசினார்களா ஐம்பது ஆண்டு காலம் ஒரு இந்த ஆட்சியில் இருந்தாங்க அவர்கள் எழுதியதுதான் புத்தகம் அகில இந்திய அளவுல தமிழகத்துல நீங்க எழுதுறது கதை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்ன நம்பித்தான யார் போய் பார்த்தாங்க அது எத்தனை நீங்க திரைமரத்தை உங்களுக்கு தெரியாது கோயில் போய் தான் திறந்து வச்சாங்க நீங்க சொன்னா தானே ஏன்னா அது ஒரு ஆறு அஞ்சு ஜென்ரேஷன் படிச்சாச்சு அஞ்சு ஜென்ரேஷன் படிச்சு ஐடி இன்ஜினியர் டாக்டர் ஆயிட்டாங்க பொலிட்டிஷியன் ஆயிட்டாங்க அதனால வெறும் ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு கல்வித்துறையை கையில் வைத்துக் கொண்டு வீர சவர்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய அநியாயம் இந்த தமிழக அண்ணன் நடந்திருக்கிறது அதற்கு சகோதரர் சூர்யா அவர்களை போன்றவர்கள் களத்தில் அதை செய்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நம்புகின்றேன் அதனால் மற்றும் ஒரு முறை வந்திருக்கக்கூடிய எல்லா அன்று செல்வங்களுக்கும் கூட சந்தோஷி மேடைக்கு வந்தோன்னே கேட்ட கேள்வி என்னன்னா இந்த என்ன சபை பொதுமக்கள் எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே ஒரு மார்கழி மாதத்துல மார்கழி மாதத்துல நல்ல செயல்கள் எப்பொழுதும் சாயங்காலம் நடக்கும் காலையில் நடக்கும் சென்னையில் எல்லோரும் போய் எல்லா விதமான விஷயங்களுக்கு கேட்போம் மகிழ்வோம் ஆனால் எனக்கு இவ்வளவு நண்பர்களும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வைத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்திருப்பது சாதாரண ஒரு வேலை இல்லை அதனால உங்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய நன்றிகள் இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி படிக்கணும் சார் ஏன்னா இந்த சமூக வலைதர உலகத்தில் என்னென்னா ரங்கராஜ் ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டாங்க நான் அப்படியே கேட்டுட்டேன் எல்லாம் வீரசத்துக்கு தெரிஞ்சுச்சு சூப்பர் இல்ல சந்தோஷ்ஜி வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேசிட்டாங்க எனக்கு அது போதும் வீரசவரத்தை பத்தி எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க போதும் இல்லை நீங்க இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்பது நீங்க வாங்கி படிக்கணும் ஏன்னா பேசக்கூடிய யாருமே முழு வாழ்க்கையை அப்படியே சொல்ல முடியாது அதனாலதான் சகோதரர் சூர்யா அவர்கள் வீர சிவாஜியினுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து சித்ராக பிராமி அவர்கள் சமுதாயத்திற்கு போய் அங்கிருந்து வீரசவர்களுடைய வாழ்க்கையை ஆயிரத்தி நூத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல முடிக்கிறார் ஏன்னா அவர் வந்து அந்த இந்து ராஷ்டிரத்தை எக்ஸ்பாண்ட் பண்ணி பாக்குறாரு அதாவது வீரசவர்களுடைய சிந்தனை நீங்க இந்த புத்தகத்தை படிக்கணும் இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை படிக்கணும் நான் சொல்லுகின்ற கருத்துக்கு ஒப்புகை இல்லாதவர்கள் நண்பர்கள் யாராச்சும் இல்ல வீரசரை பத்தி புகழ்ந்து பேசுறீங்கன்னா என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஓப்பன் காரணம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் அதற்காக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்காமல் செய்ய விடாதீர்கள் என்பது உங்கள் அன்பான கருத்து இத்தோடு வழங்கியக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை சிட்டிசன்ஸ் போரம் அதனுடைய எல்லா நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியில் இழந்த வாழ்த்துக்களை மனக்களை தெரிவித்து மட்டும் ஒரு ஒரே உங்களுக்கு நன்றி தெரிவித்தினுடைய உரையும் எடுத்துக் கொள்கின்ற